மூன்று முடிச்சு சீரியல்ல சுந்தரவல்லிக்கு விருது வழங்குற விழாவில் நந்தினி மாஸ் காட்ட போறாங்க. நந்தினியை வந்து பெருமைப்படுத்த போறாரு நம்ம சூர்யா. நந்தினியோட பர்த்டே செலிப்ரேஷன் தரமா இருக்க போது. இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி சீன் வந்தா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நந்தினியை சூர்யா எப்படிலாம் பெருமைப்படுத்த போறாரு, நந்தினி எப்படி மாஸ் காட்ட போறாங்கன்னு இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். மறக்காம வீடியோ ஃபுல்லா கேளுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். சுந்தரவல்லி வீட்டுல, அதாவது சூர்யா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுந்தரவல்லிக்கு ஒரு விருது வழங்குற விழா நடக்குது. ஒரு பத்து சேரை போட்டு ஒரு டெக்கரேஷன் பண்ணி நம்ம சுந்தரவல்லிக்கு எல்லாம் விருது கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா பாராட்டிட்டு இருக்காங்க. எல்லாருமே பாராட்டுறதுக்காக ஒரு பத்து பஞ்சு பேர் சொந்தக்காரங்கள்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து சுந்தரவல்லி ஃப்ரெண்ட்ஸ் தான் மேக்சிமம் இருக்காங்க. எல்லாம் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க சுந்தரவல்லியை. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம நந்தினியோட பர்த்டேங்க. இந்த நந்தினியோட பர்த்டேக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு ஒன்றும் யோசிக்காம சூர்யா உட்காந்துட்டு இருந்தாரு. ஆனா நம்ம சூர்யாவோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து என்ன சூர்யானா இப்படி இருக்கீங்க, உங்க பொண்டாட்டிக்கு பர்த்டே, அப்ப நீங்க எவ்வளவு செலிப்ரேட் பண்ணி இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் சூர்யாவுக்கே ஒரு எண்ணம் வருது. சூர்யா வந்து பாத்தீங்கன்னா இந்த செலிப்ரேஷன் வந்து பக்காவா பண்ண போறாரு. நந்தினியோட பர்த்டே செலிப்ரேஷனை நம்ம சுந்தரவல்லியோட பாராட்டு விழாவில் விருது கொடுக்குற விழாவில் கொண்டு போய் வச்சாரு பாத்தீங்களா, அதுலதான் பெரிய ட்விஸ்டே இருக்குங்க. என்னன்னா இன்னொன்னு என்ன தெரியுங்களா, நம்ம சுந்தரவல்லியை வந்து வம்புழுக்கணும், சுந்தரவல்லியை வந்து கஷ்டப்படுத்தணும், சுந்தரவல்லியை வந்து வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நந்தினியோட பர்த்டே கொண்டாடக்கூடாதுங்க. நம்ம பொண்டாட்டி நந்தினி, நம்ம பொண்டாட்டி நந்தினி நல்லா இருக்கணும், நம்ம பொண்டாட்டி நந்தினி சந்தோஷமா இருக்கணும், நம்ம பொண்டாட்டி பர்த்டேங்கிறது செம்மையா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு சூர்யா வந்து இந்த பர்த்டே கொண்டாடணும். அதை விட்டுட்டு சுந்தரவல்லி கஷ்டப்படுத்துறேன், இல்லை இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்க நான் கொண்டாடுறேன் அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. சூர்யாவே மனசு ஃபுல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் நந்தினிக்காக வந்து கொண்டாடணும். அப்படிதான் கொண்டாடுறான்னு நம்ம நம்புறோம். சரி ஓகேங்க. இப்போ என்னன்னா சுந்தரவல்லியோட பாராட்டு விழா நடந்துட்டு இருக்குங்க. சுந்தரவல்லி எல்லாருமே பாராட்டி பாராட்டி பேசிட்டு இருக்கிறாங்க. சுந்தரவல்லி இப்படி இந்த மாதிரி சுந்தரவல்லிக்கு இந்த விருது கொடுக்குறதுல நாங்கள் பெருமைப்படுறோம் அப்படின்லாம் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஜூஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, இதை பார்த்த உடனே சுந்தரவல்லியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிறாங்க. சுந்தரவல்லியோட மருமக இவதான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. என்ன சுந்தரவல்லி மருமக இந்த வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும் போதே வந்து சுந்தரவல்லி எப்படி முழிக்கிறாங்க, ஐயோ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, எல்லாருமே ஒரு மாதிரி பாக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. சுந்தரவல்லியோட ஒரு ஃப்ரெண்டு சொல்றாங்க, பரவாயில்ல வீட்டோட வேலைக்காரியா இருந்த பொண்ணையே வந்து கல்யாணம் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா சுந்தரவல்லி, ஒரு வேலைக்காரி பொண்ணையே வந்து தன்னோட மருமகளா மாத்திருக்காங்க பாத்தீங்களா. அந்த இடத்துல நம்ம சுந்தரவல்லியை பாராட்டணும், சூப்பர் சுந்தரவல்லி, இதுக்கே ஒரு தனி விருது கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன வாட்டி சுந்தரவல்லிக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல இதுவும் நம்மளுக்கு ஒரு நல்ல பேரா தான் இருக்குன்னு. அடுத்து ஒருத்தவங்க சொல்லுவாங்க பாருங்க, நம்ம வீட்டு மருமகளா இந்த பொண்ணை கொண்டு வரலாம், நம்ம பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சுந்தரவல்லியே நினைக்கிற அளவுக்கு இந்த பொண்ணு இருக்காங்களா, அப்ப இந்த பொண்ணு எவ்வளவு நல்லவங்களா இருப்பாங்க, இந்த பொண்ணு எவ்வளவு நல்ல பொண்ணா இருந்தா அந்த அளவுக்கு நம்ம சுந்தரவல்லி யோசிச்சிருப்பாங்கன்னு சொல்லி நந்தினி எல்லாம் பெருமை பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து சுந்தரவல்லி கோவம் வந்துடும், ஐயய்ய இப்ப தாண்டா என்ன வந்து நல்லவங்களா பேசுனீங்க, உடனே நந்தினி நல்ல பொண்ணா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அப்படியே முழிப்பாங்க. என்ன பண்றது, சுந்தரவல்லி வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி கம்முன்னு தான் இருந்தாகணும். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பேச முடியாது. ஏதாவது பிரச்சனை பண்ணா சூர்யா வந்து அசிங்கப்படுத்தி விட்டுருவாரு. அதனால கம்முன்னு தான் இருந்தாகணும். இப்ப என்ன ஆக போகுதுன்னா நம்ம சூர்யா அப்படியே ஒரு கொண்டாட்டத்தோட வரப்போறாருங்க. ஒரு மேளம் தாளத்தோட அப்படியே ஆடிக்கிட்டே வரப்போறாரு. சுந்தரவல்லியை பாராட்டுறதுக்கும் சுந்தரவல்லிக்கு விருது கொடுக்கணும் வந்திருக்காங்க பாத்தீங்களா சுந்தரவல்லியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எல்லாருமே அப்படியே பார்ப்பாங்க, என்ன உங்க பையன் இப்படி ஆடிட்டு வரான் அப்படியே எல்லாரும் சூர்யாவுக்கு வந்து அப்படியே மலர்லாம் தூவாங்க. அப்படியே சூப்பரா தூவிக்கிட்டு ஆடிக்கிட்டு ஒரு இது செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூர்யாவோட அவங்க அப்பா வந்து சந்தோஷமா பார்ப்பாரு, ஏ ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டான்டாங்கிற மாதிரி. ஆனா இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சுந்தரவல்லிக்கு காண்டாகும், இவன் என்ன இப்படி ஆடிட்டு வரான், இவன் ஆடிட்டு வந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனையாகுமே, இவன் ஆல்ரெடி வந்து கல்யாணத்திலேயே இப்படிதான் ஆடி வந்து நந்தினி கழுத்துல தாலி கட்டினா, அதே மாதிரி இங்க வந்து இப்ப ஆடிட்டு இருக்கானா, இவன் ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டான்டா அப்படிங்கிற மாதிரி அப்படியே குழம்பி நிற்பாங்க. நல்ல ஒரு குத்து மியூசிக் போட்டுக்கிட்டு ஜாலியா ஆடிக்கிட்டே வருவாரு. ஆடிட்டே வந்துட்டு ஆன்ட்டி அப்படி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரவல்லியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படியே கை காட்டுவாரு. ஏ சூர்யா தம்பி நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தரவல்லி ஃப்ரெண்ட்ஸ்லாம் சூர்யாவை பார்த்து ஒரு ஹாய் சொல்லுவாங்க. வா தம்பி வந்து பேசுவோம், உங்க அம்மாவை பத்தி பேசணுன்னே அம்மாவை பத்தியெல்லாம் பேச முடியாது, இன்னைக்கு வந்து முக்கியமான ஆளோட பிறந்த நாள், இன்னைக்கு வந்து அவங்களோட பிறந்த நாள் தான் நம்ம கொண்டாட போறோம், விருது வழங்குற விழாலாம் தள்ளி வைங்க அப்படின்னு பேசுவாரு. யாருக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு இப்ப சுந்தரவல்லியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க தாவிடுவாங்க, யாருக்கும் பர்த்டே அது அந்த இதுக்குள்ள போயிருவாங்க. இங்க எனக்கு விருது வழங்க வந்துவிட்டு பாரு எங்க பேசிட்டு இருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆவாங்க சுந்தரவல்லி. அந்த அளவுக்கு வந்து நம்ம சூர்யா வந்து பேச ஆரம்பிச்சிருவாரு, ஜாலியா பேச ஆரம்பிச்சிருவாரு. இந்த வீட்டுக்கு முக்கியமான ஒரு ஆள் அவங்க தான், இனிமே இந்த வீட்டை ஆள போறது அவங்க தான், ஒரு அழகான தரமான பொண்ணுக்கு பர்த்டேங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் யார் யாருன்னு நினைப்பாங்க, இருங்க கூட்டிட்டு வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ண போறாரு, நந்தினியை அந்த மேடைக்கு கூட்டிட்டு வந்து நிறுத்த போறாருங்க நம்ம சூர்யா. இவங்களுக்கு தான் இன்னைக்கு பர்த்டே, இவங்க யாருன்னா என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி சொல்ல போறாரு. சொன்ன உடனே எல்லாரும் அப்படியே கை தட்ட போறாங்க. பரவாயில்லப்பா தம்பி, சூப்பர் தம்பி, உன்ன மாதிரி ஒரு பையன் தான் வேணும், வீட்டோட வேலைக்கார பொண்ணா இருந்தாலும் அந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கு அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சு கல்யாணம் பண்ண பத்தியா, சூப்பர் பாணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கை தட்டுவாங்க. சூர்யாவுக்கு இப்ப நல்ல பேர் போயிட்டு இருக்கும். சூர்யா வந்து எல்லாம் பாராட்டுவாங்க. உடனே வந்து இந்த பர்த்டே வந்து சாதாரணமா கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே கொண்டாடுவாங்க. ஒரு கேக் எடுத்துட்டு வந்து கேக் வெட்டி கொண்டாடுவாங்க. ஆனா சுந்தரவல்லி அப்படியே கம்முன்னு இருப்பாங்க. சரியான கோவம் வரும். சரி இந்த இடத்துல நம்ம வந்து கோவப்பட்டா நம்ம அசிங்கப்பட்டு போயிடுவோம், நம்ம கம்முன்னே நின்று கை தட்டிட்டு இருந்துருவோம், ஹாப்பி பர்த்டே நந்தினி அப்படின்னு கை தட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேற மாதிரி மாறிட்டாங்க. இப்போ வந்து நந்தினிக்காக சூர்யா பாட்டுலாம் பாடுவாரு, இப்படிலாம் இருப்பாரு. அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அருணாச்சல ஐயாவுக்கு ஒரு டென்ஷன் ஆயிரும். என்ன நந்தினி உன் பர்த்டேன்னு சொல்லவே இல்லையா, என்ன நந்தினி சூர்யாவோட எனக்கு தான் உன் பர்த்டே வந்து கொண்டாடணும்னு ஆசை, நீ என் பொண்ணு மாதிரி ஏமா இப்படி பண்ணிட்டேன்னு நம்ம அருணாச்சல ஐயா டென்ஷன் ஆயிடுவாரு. ஏன்னா அருணாச்சல ஐயாவுக்கு நந்தினி அப்படின்னா ஒரு உசுறு, நந்தினி நல்லா பார்த்துக்கணும்னு நினைப்பாரு. ஏன்னா நந்தினி இங்க யாரும் கண்டுக்கிறது இல்லை, நந்தினி ரொம்ப கேவலப்படுத்துறாங்கல்ல, அதனால நந்தினி பாத்துக்கிற ஒரே ஆளுங்கிறது நம்ம சூர்யாவோட அவங்க அப்பா அருணாச்சல ஐயா தான். அவரு வந்து சந்தோஷப்படுவாரு, நந்தினி உனக்கு பர்த்டே உனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கோல்டுல ஏதோ ஒன்று வந்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சம்பவம் நடக்கும்னு நினைக்கிறேன். சூர்யா சார் வந்து நந்தினியோட பர்த்டேவை சரியான தரமான ஒரு சம்பவமா பண்ணிடுவாரு. நந்தினியை வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏ பரவாயில்லடா, நம்ம பர்த்டே வந்து இந்த அளவுக்கு நம்ம சூர்யா சார் கொண்டாடுறாரு, இந்த அளவுக்கு நம்ம லவ் பண்றாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவாரு அவர் சூர்யா சார் என்ன பண்ணுவாருன்னா கிஃப்ட் வந்து அவரோட ரூம்ல தான் கூட்டிட்டு போய் நம்ம நந்தினி கொடுப்பாரு. அந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு நந்தினி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சூர்யா சார்ட்டி சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரிலாம் எனக்கு யாரும் பர்த்டே கொண்டாடினதில்லை, ஆனால் சார் நீங்கள் வந்து எனக்காக என் பர்த்டே கொண்டாடினீங்களா, இல்லை வந்து சுந்தரவல்லி அம்மா வந்து இது வெறுப்பேற்ற கொண்டாடினீங்களான்னு எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு சுந்தரவல்லி அம்மாவை வெறுப்பேற்றுறதுக்காக இந்த பர்த்டே கொண்டாடாதீங்க, எனக்காக பர்த்டே கொண்டாடினீங்கன்னா மட்டும்தான் இந்த கிஃப்ட்டை நான் வச்சுப்பேன், இந்த கிஃப்ட்டை பிரித்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நந்தினி சொல்லுவாங்க. சொன்ன உடனே இல்லை நந்தினி இல்லை உனக்காக தான் நான் கொண்டாடினேன், உனக்கு பர்த்டே நான் கொண்டாட முடியல அப்படின்னு. சரி ஓகே சார் நீங்கள் சொல்கிறத நம்புறேன், நீங்கள் ஏதோ பொய் சொல்கிறீங்க போல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நான் வந்து கொண்டாடணும்னு உண்மையாகவே நினைக்கிறேன், நான் உண்மையை சொல்கிறேன், நான் என் ஃப்ரெண்டோட மனைவி இருக்காங்கல்ல அவங்க தான் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி உங்கள் பொண்டாட்டியோட பர்த்டே நீங்கள் கொண்டாடணும்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, ஆமாம் நம்ம பொண்டாட்டி நந்தினிக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு செலிப்ரேட் பண்ணேன், எல்லாம் ஜாலியாக இருக்கு, ஆனால் உண்மையாலுமே எனக்கு இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு, ஏன்னா உன் பர்த்டே இல்லை அதனால சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவார். நந்தினிக்கு இதுலேயே வந்து சூர்யா சார் மேலே ஒரு சின்ன ஒரு லவ் ஏற்படும். சரி நம்ம கணவராக இவர் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நந்தினிக்கு தோண ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, சுந்தரவல்லி செம்ம டென்ஷன்ல இருப்பாங்க. என்னோட ஃபங்க்ஷன் அது, எனக்கு விருது வழங்குற ஃபங்க்ஷன் அது, அந்த ஃபங்க்ஷனுக்குள்ள இந்த சூர்யா நந்தினியை கொண்டு வந்து நந்தினிக்கு மாஸ்க் காட்டி விட்டு போயிட்டான் பாரு. நந்தினிக்கு இப்ப நல்ல பேர் கிடைச்சிக்கிச்சு, நந்தினி வந்து ஒரு பெரிய ஆளாகி போயிட்டா, நாளைக்கு எல்லாருமே பேசுவாங்க சுந்தரவல்லி வந்து ஒரு வேலைக்கார பொண்ணு மருமகளை ஆக்கிட்டாங்கன்னு எல்லாருமே பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன்ல இருப்பாங்க சுந்தரவல்லி. என்னதான் சுந்தரவல்லி டென்ஷன் ஆனாலும் மயிலாஞ்சி மயிலாஞ்சி அப்படின்னு பாட்டை போட்டு விட்டு நம்ம சூர்யாவுக்கும் நந்தினிக்கும் ஒரு ரொமான்ஸ் கொண்டு வந்தாங்கல்ல, அது கனவா இருந்தாலும் அது உண்மையாக போகுது. சூர்யாவும் நந்தினி நல்லா வாழ போறாங்க. யார் யாரெல்லாம் சூர்யா நந்தினி நல்லா வாழணும்னு நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாமே இப்படிதான் நடக்கும்னு சொல்லி நானா வந்து ஒரு யூகத்துல சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.